எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு என்னாச்சுன்னா, மாவடுக்கு கடுகு அரைச்சி கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுத்தால் அதில் கடுகும் வெந்தயமாக கலந்து வந்திருக்கு கடையிலேருந்து. சரி, அந்த வெந்தயத்தெல்லாம் நம்ம ஆற்றுல என்ன பண்ணுவோன்னா, பயறு உளுந்து அதெல்லாம் கல் இல்லாமல் நேம்புவா. இப்படித்தான் எங்கள் சித்திகள்லாம் உட்காந்துட்டு நேம்புவா. அந்த மாதிரி சரி கடுகையும் வெந்தயத்தையும் நேம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இப்படியே நேம்ப ஆரம்பித்தேன். நேம்ப ஆரம்பித்தோடனே உடனே கேமராவை தூக்கி ஓடி வந்துடுறாங்க. அம்மா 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 இரு, இதை அப்படியே கேமராவில் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அதான் இப்போ நீங்கள் பார்க்குறேன். அந்த நாளில் என்ன பண்ணுவேன்னா, ஆற்றுல வந்து நெல் போடுவா இல்லையா, அந்த வரப்பில் பயிறு உளுந்தெல்லாம் போட்டிருப்பா. இது கல்லோடய தான் வரும். உட்காந்துட்டு இப்படியே தான் எங்கள் சித்திகள்லாம் நேம்புவா. நான் நம்ம சித்தி சித்தி நானும் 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 அப்படின்னு சொல்லிட்டு தடபுடன்னு கொட்டி எல்லாத்தையும் கலந்து வச்சுருவோம். அப்புறம் திருப்பி சத்தம் போட்டுட்டு உட்காந்து இது பண்ணுவா. நீ வேணா இப்போ எடுத்து எடுத்து போடு, நான் அப்படியே உருட்டுறேன் அப்படின்பா. சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து போடுறது. அந்த நாளில் எல்லாம் குப்பையும் இந்த மாதிரி இந்த நாள் மாதிரி க்ளீனாக இருக்காது, எல்லாம் அப்படியெல்லாம் வரும். பத்தில் வெந்தயம் மட்டும் தனியாக மேலே வந்துட்டு பாரு, கடுகெல்லாம் வந்துடுது. இந்த பத்தில் இந்த வெந்தயம் மட்டும் தனியாக வந்துடுது. அதை அப்படி நம்ம எடுத்துடலாம். இப்படி என்ன கலந்துருந்ததுனாலும் கல் பயறு உளுந்து இப்படி எது கலந்துருந்ததுனாலும் அந்த நல்லபடியாக தான் இப்படி ஏதோ உட்காந்துட்டு எடுப்பாள். வேலை அந்த நாளில் அப்படியே வளரும். ஏதோ ஒரு வேலை அவள் பார்த்துட்டே தான் இருப்பாள். பத்தல இந்த கடுகு மட்டும் உருண்டு வரும். இப்படி தான் பயரெல்லாம் உருட்டுவா. உருட்டி அது கல்லெல்லாம் மேலே நின்றுன்றோம், அந்த பயிர் உளுந்துகள் மட்டும் கீழே வரும். அதுக்கப்புறமா அதை உட்காந்துட்டு எண்ணெய் தடவி இது பண்ணி அதுக்கப்புறம் அதை நல்லா காய வச்சு அப்புறம் இயந்திரத்தில் போட்டு உடச்சி எடுப்பாள். அப்படியெல்லாம் செய்வாள். அதைத்தான் இன்றைக்கி நான் உட்காந்து வெந்தயமாக இருக்குன்னாலா சரி அந்த வெந்தயத்தை எடுப்போம் அப்படின்னா அதை வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இங்கெல்லாம் கடையில் என்ன பண்ணுவான்னா, வெறும் கடுகு மட்டும் விற்க மாட்டா, கடுகையும் உளுந்தையும் கலந்து விற்றுன்னு இருப்பாங்க. அதை தான் உங்களால் அதை பிரிக்க முடியுமாம்மா நான் பொண்ணு, அதனால் சரி அப்படின்ட்டு அதையும் காமிச்சின்னு இருக்கேன் பாருங்க. கடுகும் உளுந்தும் அப்புறம் நிமித்தின்றோம். இல்லைன்னா அந்த உளுந்து வந்து பாருங்கள் தடப்பட்ட தடப்பட்ட ஓடுறதா இப்படி நம்ம நிமித்தின்றோம். நிமித்திட்டோம்னா உளுந்து மட்டும் தனியாக வருது பாருங்க, தெரியறதா? இப்படித்தான் அதுலேருந்து என்ன இருக்கோ அதெல்லாம் அப்படி பிரித்து பிரித்து எடுப்பாள். அதுக்காக கடுகையும் உளுந்தையும் கலந்து கொண்டு வந்து வச்சுருக்கா. அது ரெண்டையும் பிரித்து காட்டு அப்படின்னு அது இப்போ உங்களுக்கு காரியம் இல்லாத மாமியார் கல்லையும் நெல்லையும் கலந்து வச்சாளான்னு சொல்வாளோன்னு, அது மாதிரி கடுகையும் உளுந்தையும் இது வெந்தயம் அதுவாக கலந்துருக்கு, உளுந்து இவ்வளோ கலந்து வச்சு இதை எடுத்து காட்டு, இங்கெல்லாம் அப்படித்தானே இருக்குது, கடுகு உளுந்தும் கலந்து அதை காட்டு அப்படின்னா அதையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்படித்தான் இதெல்லாம். இந்த கல்லெல்லாமும் இதுலேருந்து வந்துடும். இதில் கல்லெல்லாம் கலந்துருந்ததுன்னா நேம்புறதுன்னு சொல்லுவாங்க. பயிர் உளுந்து உருட்டுறது, நேம்புறது அப்படின்பா. என்னோட என் சித்திகள்லாம் நல்லா செய்வா. எனக்கு இதெல்லாம் அவ்வளவு பழக்கம் இல்லை, அசிஸ்டண்ட் வேலை தான் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என் சித்திகள்லாம் தான் நல்லா செய்வா அதெல்லாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் அந்த கடுகுல இருக்கிற வெந்தயத்தை பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்துகிட்டு தான் இப்போ மாவடுக்கு அரைச்சி கொட்டணும். அதனால் நான் அந்த வேலையை பார்க்குறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப ஆரம்பத்தில் தான் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். கை பழகிடுத்துன்னு வைங்க, விறு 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 விறுன்னு அந்த வேலை ஆகிடும், கிடுகிடுன்னு ஆகிடும். இதை முறத்துலேயும் குழிச்சு எடுக்கலாம். ஆனால் இது இப்படி உருட்டுறது, இப்படி உருட்டி எடுக்கிறது இன்னும் கிளியராக வந்துடும். இந்த வேலையும் சட்டுன்னு தான் ஆகும். உங்களுக்கு ஸ்டார்டிங் தான், ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் இருக்கும். அப்புறம் போக போக விட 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 விடன்னு வேலை ஆகிடும். கையை எடுத்துக்கோ, நான் காமிக்கிறேன். கடுகுலாம் உருளணுமோ இல்லைன்னா வெந்தயம் உருண்டுரும். பிரமாதம்மா.